ஜெயமணி, உங்களுக்கு வந்து BP இருக்கு, சரிங்களா? அப்புறம் வந்து கழுத்தெலும்பு தேய்மானம், சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் இருக்கு. அது தவிர சர்ஜரி ஏதோ யூட்ரஸை ரிமூவ் பண்ணியிருக்காங்க 1 இயர் முன்னாடி. சரி, 52 வயசு. ஓகே. ஓ, நம்ம ஊர் தானா? ஓகே, ஓகேங்க. இது என்னன்னாங்க, இப்போ வந்து கழுத்தில் எலும்பு தேஞ்சு போய் அதோட மட்டும் இருக்காது, உள்ளுக்குள்ளே மேபி ஜவ்வு வீங்கி இருக்கலாம், ஜவ்வு தொத்திட்டு இருக்கலாம். எக்ஸ்ரே கொடுங்க. ஜவ்வு விலகி இருக்கலாம், நரம்பு அழுத்திட்டு இருக்கலாம். அப்படின்னா cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia அந்த மாதிரி இருக்குங்க. இது எல்லாமே எக்ஸசைஸில் சரியாக வர நோய் தான், சரிங்களா? எக்ஸசைஸில் சரியாக வர நோய் தான். இப்போ பார்த்தீங்களா, இந்த இடத்துல இருக்க கேப் இல்லாமல் ஒரு 3-4 எலும்பு கொஞ்சம் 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 கொஞ்சம்னு ஒட்டிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஒட்டி நல்லா தேஞ்சு போய் கொக்கி கொக்கியாக ஆஸ்டியோஃபைட்ஸ் ஃபார்ம் ஆகி அது வழியாக நரம்பு போகிற ஓட்டை எல்லாம் சின்னதாகி, அப்புறம் ஃபொராமன் நர்வ் போகிற ஃபொராமன்லாம் சின்னதாகி, ஃபொராமன் நேரோயிங், இவ்வளோ பெரிய ஓட்டையில் நரம்பு போகணுன்னா இப்படி இப்படி போட்டு அமுத்தி இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இது வந்து எக்ஸசைஸ் பண்ணால் நல்லா இருங்க, கவலைப்படாதீங்க, சரியா? எக்ஸசைஸ் பண்ணால் சுத்தமாக சரியா.
வருஷமா நான் கஷ்டம். ஆஃபீஸ் ஒர்க்குங்க சார் எனக்கு.
ஆ?
ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் 12 வருஷம். இப்போ தான் வீட்டில் இருக்கேன்.
என்ன office?
Textiles accounts.
Very good.
Accounts, system work. Maximum எல்லாருமே சுற்றில எந்திரிக்க கூட முடியாத அளவுக்கு எனக்கு ஒர்க் இருக்கும். அப்போ தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. சிக்கன் குனியா ஃபஸ்ட்டு வந்தது இல்லைங்க சார். அப்போ ஒரு பெரிய ஃபீவர் வந்துச்சு. அப்போ என்னாச்சு, மெமரியெல்லாம் கூட எனக்கு குறைஞ்சிருச்சு. ஒரு 10 நாள் ரொம்ப கை தூக்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு ஒரு கையும் அந்த காலும் நினைக்கிறேன், எந்த காலும் எனக்கு தெரியல, இந்த கை தூக்க முடியல. அதில் ஸ்டார்ட் ஆன பிரச்சனை தான் இப்போ இவ்வளோ வருஷமாக எனக்கு தொந்தரவு பண்ணுது. மெனோபாஸ்க்கு அப்புறம் ரொம்ப 200 கிலோமீட்டர் வேகத்தில் போகுது இப்போ தொந்தரவு. முதல்ல லைட்டாக இருந்தது அந்த மாதிரி.
ஐயோ, சரி, இதெல்லாம் வந்து
அப்புறம் ரொம்ப பிரச்சனை பண்ணுது.
கவலைப்படாதீங்க. பிபியும் இருக்குங்க. BP வந்து லைஃப் ஸ்டைல் டிசீஸ், கழுத்து வலியுமே லைஃப் ஸ்டைல் டிசீஸ், வாழ்க்கை முறையினால வந்தது. நம்ம டெய்லி வாழ்க்கையில் டென்ஷன் ஆகிறது, ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, கம்பேர் பண்ணுறது, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இதெல்லாம் தான் இதை உருவாக்குது.
இங்கே வலி வருது சார் இங்கே.
வரும். நான் வீடியோவில் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், தலை சுத்தலாம், செஸ்ட் பெயின், பிரஸ்ட் பெயின் வரலாம். ஆமாம், அப்புறம் வந்து இம்பேலன்ஸ் வரலாம். இதெல்லாம் இதோட சிம்டம்.
பின்னாடி இப்படி தள்ளுற மாதிரி.
ஆமாம், ஆனால் உண்மையை சொல்கிறேன், எக்ஸசைஸ் பண்ணால் நல்லாவுங்க. இதை வச்சுட்டு ஏங்க ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக போயிட்டு இருக்கிறீங்க?
ஊர்லாம் போய் செக் பண்ண எல்லாம் நார்மலாக இருக்கு. என்ன பிரச்சனைன்னு என்னால் கண்டுபிடிக்க
ஆமாம், ஈஸி. சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் தான் பிரச்சனை.
வீட்டிலே திட்ட உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு டயர்ட் ஆகிட்டேன் எல்லா ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்ட்டு. அப்புறம் தான் உங்கள் வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும், இது சர்விக்கல் ப்ராப்ளத்தில் இவ்வளோ.
சர்வைக்கல் தான். நீங்கள் அது இல்லாமல் பிபியும் நீங்கள் மாத்திரை சாப்பிடாமையே BP இல்லாமல் இருக்கிற மாதிரி நான் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். 100 டிசீஸ் ப்ரோக்ராம்னு ஒன்று, சரிங்களா? அதுதான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சரியாயிடும், கவலைப்படாதீங்க. அவரை பார்த்து, என்னோட அசிஸ்டன்ட் டாக்டரை பார்த்து நீங்கள் இது என்ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. வெறும் ரங்கம்பாளையம் என் வீடு பக்கத்தில் தான் இருக்கீங்க. ஆன்லைனில் எடுத்துக்கோங்க. அப்பப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா என் நம்பருக்கு அடிச்சுட்டு ஆஃப்லைனில் வீட்டுக்கு வாங்க. ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஆன்லைனில் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து க்யூர் பண்ணிடுவோம். மன அழுத்தம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் சொல்லித்தரேன் ஒவ்வொன்றா. சரியாயிடும், கவலைப்படாதீங்க. சரியா? கை எப்படி தூக்குங்க? அதுவும் பிடிச்சிருக்குது. Frozen shoulder.
பரவாயில்லைங்க சார், ரீசெண்டாக.
Frozen shoulder, cervical. ஓ, இப்போ எழுதியிருக்காங்க நம்ம மக்கள் கரெக்டாக.
கை மட்டும் இப்படி கொண்டு வர முடியாதுங்க சார். ரீசெண்டாக எல்லாம் பார்த்து பார்த்து இப்படி பண்ணி.
நீர் கோர்த்துக்குச்சு. இந்த கொஞ்சம் பரவாயில்லையா?
பரவாயில்ல.
ஆமாம், ஏன்னா 15 மணி நேரம் சொல்லி தர்றது, அங்கே வெறும் 5 நிமிஷம் தானே வீடியோ போடுறேன். அதில் கொஞ்சமாக குறையும். அது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு, சரியா?
வந்துருவேன் சார். கரெக்டாக வீடியோ ஆன் பண்ணும்போது உங்கள் வீடியோ வந்துருமா? ஆஹா, பயிற்சி பண்ண மறந்து எந்திரிச்சு பண்ண ஆரம்பிச்சிருவேன்.
Very good Jayamani. Jayamani நல்லாயிடும், கவலைப்படாதீங்க, வாங்க. சரியா ஜெயமணி?